Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது மத்தி மீன் குழம்பு. நம்ம வீடியோவில் ஏற்கனவே வந்து நான் மீன் குழம்பு போட்டிருக்கேன். மத்தி மீன் வந்து உண்மையிலேயே மருத்துவ குணம் இருக்குது. ஸோ உண்மையிலேயே வந்து நம்ம வறுத்து சாப்பிட்றதோட மீன் குழம்பா வச்சு சாப்பிட்டோன்னா உண்மையிலேயே வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அரை ஸ்பூன் வந்து நான் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். எலுமிச்சப்பழ சைஸில் வந்து நான் புளியை ஊற வச்சுருக்கேன். வீட்டு மிளகாத்தூளே தான். நான் மீனுக்கு ஏற்ற மாதிரி நான் மிளகாத்தூள் வந்து ஒரு 5-6 ஸ்பூனில் எடுத்திருக்கேன். நீங்கள் கம்மி பண்ணுறதுனால கம்மி பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் நம்ம யூஸ் பண்ணோன்னா மத்திக்கு மீனுக்கு உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. ஆனால் நான் ஒரு 250 கிராம் நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி சின்னதாக எடுத்திருக்கேன். சின்னதை வந்து நான் கொஞ்சம் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 5 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். பூண்டு நல்லா தோல் உரிச்சிட்டு இடித்து வச்சுக்கோங்க. நான் அதை இடித்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை தேவையான அளவு. இது வந்து வடகம். வடகத்தில் வந்து உண்மையிலேயே மீன் குழம்பு நம்ம தாளிச்சோன்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மீன் குழம்புக்கு அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா உண்மையிலேயே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா நார்மல் வீட்டு சமையல் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வடகம் போட்டுக்கலாம். தட்டி வச்ச பூண்டு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நான் வந்து அரிஞ்சு போட்டிருக்கேன் குட்டி குட்டியாக. நீங்கள் வந்து இடிக்க இந்த இஞ்சி பூண்டு இடிக்கிறோம்ல, அந்த கல்லில் கூட நம்ம இடித்து கூட போட்டால் உண்மையிலேயே இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் கலரி விட்டுருங்க. நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட 2 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இது கூட நான் தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். அது கொஞ்சம் தக்காளி வந்து நல்லா நாலா பக்கமாக திருப்பி திருப்பி வதக்கி விடுங்க. இதுக்கு கொஞ்சமாக நம்ம கல்லுப்பு போட்டுக்கிறேன். மீன் குழம்புக்கு வந்து நம்ம கல்லுப்பு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். நல்லா தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி வதங்குறதுக்காக நான் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு கலர் விட்டுக்கோங்க.
ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் நான் ஒரு 6 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. கேஸ் ஸ்லோலே வச்சுக்கலாம். கரைச்சி வச்ச புளி ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. குழம்புக்கு தேவையான கொஞ்சமாக தண்ணி ஒரு 2 கிளாஸ் ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. இல்லை உப்பு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம உப்பு போட்டோன்னா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. எனக்கு உப்பு காரம்லாம் சரியாக இருக்குது. இப்போ நல்லா வந்து குழம்பு கொதிக்கணும். மேலே எண்ணெய் திரண்டு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இதில் தட்டு போட்டு நம்ம முடிக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா மீனெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா உள்ளுக்காக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இது அப்படியே வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கொஞ்சமாக நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே கொதிக்குது. மீன் எல்லாம் கூட நல்லாவே வெந்துருச்சு. இந்த அளவுக்கு போதும். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இது பவுலில் மாற்றிக்கிறேன். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் எந்த மெத்தடில் செஞ்சுருக்கேன்னு நீங்கள் பாருங்கள். அந்த மெத்தடில் கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள்.